சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதுல என் தேவ ஜனமே, வீட்டுக்குள்ளே, வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, தேவாலயத்திலே, தேவ சபையிலே இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சாத்தான் கீழ்ப்படிறாங்க. ஆனால் சாத்தானுக்கும் நமக்கும் என்னங்க ஒரு வித்தியாசம் என்றால், அவனும் விசுவாசிக்கிறான், நாமும் விசுவாசிக்கிறோம். பாருங்க, தேவனுடைய வார்த்தை கிட்ட அவன் நடுங்குறாங்க அப்படின்னு யாக்கோப்புல எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு நடக்கும் வரவில்லை, கீழ்ப்படிவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா பாருங்க, ஏசப்பா வார்த்தை அவன் விசுவாசிக்கிறான், அவன் கேட்கிறான். நம்ம விட அந்த அசுத்தாவிகளுக்கு பிசாசுகளுக்கு நல்ல வசனம் தெரியுங்க. ஆனால் ஏசப்பாவை அது பின்பற்றாது. தேவனுடைய வாழ்க்கைக்குள்ளே அது கட்டப்படாது. ஹல்லேலூயா. அது பாதாளத்துக்குரியது, அது பாவத்துக்கு சொந்தமான ஒரு கிரியை, அது விசுவாசிக்கிறது. ஆனா நாம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவில் அன்பிலே கட்டப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் எந்த மனுஷனும் அன்பிலே நாம் கட்டப்படக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அன்பு என்றால் என்ன தெரியுங்களா? அது கட்டப்படும். ஆமென். அன்புக்கு தன்மை என்ன தெரியுங்களா? அது கட்டி கட்டுகிற ஒரு தன்மை. ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை கட்டி எழுப்புகிறது. ஹல்லேலூயா. தட்டி எழுப்புகிறது, கட்டி எழுப்புகிறது. அப்படி என்றால் என்ன? உங்க காரியல கை கூடுனாங்க, இயேசுவின் அன்புக்குள்ள நீங்க வந்துடுங்க. ஏன்னா ஏசப்பா பாருங்க, சாத்தானுக்கு தெரியாதுங்க. அவன் எல்லாம் செய்வான். ஆனா ஏசப்பா மேல அன்பு கூற சாத்தானுக்கு தெரியாது. அவன் பொறாமை உள்ளவன், அவன் எரிச்சல் உள்ளவன். தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு நம்ம மேல் ஒரு பொறாமை இருக்குங்க, அவனுக்கு எரிச்சல். நாம் நினைத்துக் கொள்கிறோம் சக மனிதர்கள் நம்மை பார்த்து பொறாமை கொள்கிறார்கள், எரிச்சல் அடிக்கிறார், கோபம். இல்ல மக்களே, அவர்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் கிருபையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பயன்படுத்தியது சாத்தான். அவனுக்கு என்ன புத்தி தெரியுங்களா? அவன் எப்பாருங்க, அவன் பயன்படுத்துறான் மக்களை. ஆனா இயேசுவோட அன்பு ருசித்து பார்த்தவர்கள் நாம் இயேசுவுக்காக பயன்படலாம் இல்லைங்களா?